நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. வணக்கம் அன்பான மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன் 15/6/2024 சனிக்கிழமையில் ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ராசி கன்னி ராசியாகவும், லக்கணம் கும்ப லக்கணமாகவும், நட்சத்திரம் உத்திரம் மூன்றாம் பாதத்திலும் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலும், திதி சுக்லபட்ச நவமி திதியிலும், கரணம் பலவ கரணத்திலும், யோகம் விதிபாதத்திலும், திதி தெய்வம் சரஸ்வதி, யோக தேவதையாக ருத்ர பகவான் வலம் வந்து அற்புதமான இந்த சனிக்கிழமையிலேயே ஆனி மாதம் என்பது மகர ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த ஆனி மாதத்திலே மகர ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி விரையாதிபதி குரு பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சஞ்சரித்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானங்களையும் லாபஸ்தானத்திலையும் ராசியையும் குரு பகவானுடைய பரிபூர்ணமாக இந்த ஆனி மாதங்களில் விழுகின்றதுனாலும், ஏழாம் இடத்ததிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தாரத்திலேயே குரு பகவான் தற்பொழுது புஷ்கர நவாசத்தில் சஞ்சரித்து இந்த பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணங்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக வெற்றியாக மாறக்கூடிய ஒரு அற்புத யோகமாகவும், 3 12 என்று சொல்லக்கூடியவர் பாக்கிய சாணங்களிலே சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றதுனாலே மகர ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாதங்களிலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுகின்ற அற்புத யோகமாகவும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும், குலதெய்வத்தின் அருள்கள் கிடைக்காதவர்களுக்கும் பூர்வ புண்ணிய சாணத்திலேயே முயற்சி சாணாதிபதியும் விரையாதிபதியும் சஞ்சரித்து உங்களை ராசியை பலப்படுத்துகிறதுனாலே நல்லதொரு மாற்றங்களையும் தேற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பூர்வ புண்ணியசானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் இடத்தில் இருந்து விரயசானத்தில் பார்க்கின்றதுனாலும் வெளிநாட்டு யோகங்கள், வெளியூர் சென்று வருவதற்கும் பிறந்த ஊரில் இருந்து வெளியூர் செல்வதற்கு அற்புதமான ஒரு யோக மாதமாகவும் இந்த ஆனி மாதம் மகர ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. மகர ராசி என்பதே ஒரு 10ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியதும் கர்மசானம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியாகவும், இந்த ராசியிலே பிறந்த மூன்று நட்சத்திரக்காரன் நேர்களுக்கும் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை என்பது ராசியிலே விழுகின்றதுனாலே இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில நல்லதர முயற்சி சாணாதிபதியாக இருக்கின்ற இந்த தேவகுரு என்பவர் அசுரகுருவின் வீட்டிலே மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசியிலே இது ஒரு நில ராசியாகவும், ஸ்திரராசியாகவும் இருக்கக்கூடிய பெண் ராசியிலே குரு பகவான் சஞ்சரித்து ராசியை பார்க்கின்ற இந்த பார்வை என்பது ராசி வளமாக எடுக்கின்ற காரியங்கள் சஞ்சலம் இல்லாத நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பலன்களிலே கொடுக்க போகின்றது. குரு பகவான்ற பார்வை மிகவும் சிறப்பாக பிரசித்தி பெற்று உங்களுடைய பாக்கியசானங்களை விழுகின்ற இந்த அற்புதமான யோகமும், ஏழாம் இடத்ததிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே உங்களுடைய பாக்கியசானத்தை பார்க்கின்ற இந்த மாதத்திலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்திலே சனி பகவானும் அதிகமான இதனால் வரையில் செலவுகள் சுபகாரியங்களிலே பங்கு பெற்றிருந்தாலும் லாபசானத்தை குரு பகவான் சூரிய பகவான் பார்க்கின்றதுனாலே லாபங்களிலே நல்லதொரு நீங்கள் எண்ணுகின்ற ஆசை என்று சொல்லக்கூடிய அபிலாஷை பற்றி குறிக்கக்கூடிய 11ஆம் இடத்திலே மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானம் பலம் பெற்று சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற இந்த ராசிக்கு 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதர சகோதரிகளிடம் நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியதும் 11ஆம் இடம். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு பெறக்கூடிய இந்த மகர ராசி என்பது சரராசியாக இருக்கின்றதுனாலே வெளிநாடு சென்று வருவதற்கும் வெளிநாட்டிலே தங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமும், மகர ராசியில் பிறந்த குழந்தைகள் இது நாள் வரையில் படிப்புகளிலே மந்த நிலைமை இருந்தாலும் இந்த குரு பகவான் அமைய பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றதுனாலே உங்களுடைய குழந்தைகளின் படிப்பு நல்லதொரு மாற்றங்களையும் வெளிநாடு சென்று படிப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு யோக மாதமாகவும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்றது. ஆறாம் இடத்திலேயே பஞ்சமாதிபதி சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ஆட்சி பெற்று சூரிய பகவான் அஸ்தமாதிபதியும் இருக்கின்றதுனாலே இது நாள் வரையில் கிடைக்காத கடன்கள் கிடைக்கப் பெறுகின்றதும் அற்புதமான வம்பு வழக்கு கோர்ட்டுகளில் இருந்து நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. இந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்பது சுபருடைய சேர்க்கை சுக்கிர பகவான் புதன் பகவான் ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆறாம் இடத்திலே ருணரோண சத்ருசானம் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அற்புத யோகங்களும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே அமைய பெறுகின்றது. இதிலே ஆறாம் இடம் ருணரோண சத்ருசானம் என்று சொல்லக்கூடியது நோய்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு மாற்றம், வேலை தொழில்களிலே அற்புதமான யோகங்களாக இருக்கின்றது. உங்களுக்கு 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துக்கு அற்புதமான 9ஆம் இடத்திலே 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலே செல்கின்ற இந்த சூரிய சுக்கிர பகவான் என்பவர் நல்லதொரு வேலைகளில் கிடைக்காதவர்களுக்கும் வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகளும் இங்கே இருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரை முயற்சி சாணத்திலே ராகு பகவான் இருக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பாவக்கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் முயற்சி சாணத்திலே சஞ்சரித்து மகர ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்திலே கேது பகவான் இருந்தாலும் கோச்சார சந்திரனும் இங்கே நடைபெற்று இந்த ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த 9ஆம் இடத்திலேயே மகர ராசிக்கு பாக்கிய ஸ்தானங்களிலே இதனால் வரையில் ஒரு சிலருக்கு தகப்பனார்களிடம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக இந்த ஒரு வருஷ காலம் கிடைக்கின்றதுனாலே பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியஸ்தானம் அற்புதமாகவும் மகர ராசிக்கார நேர்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. தகப்பன் என்று சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசியிலே மகர ராசிக்கு இது ஒரு 6ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. நோய் எதிர்ப்புகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களும் வயிற்று வலி என்று சொல்லக்கூடியது அனைத்தும் பரிபூர்ணமாக குணமாகக்கூடிய இந்த 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 9க்கு 10ஆம் இடத்திலேயே சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரக சேர்க்கையிலே ருணரோண சத்துரு ஸ்தானத்திலே பலம் பெற்று விரயசானத்தை பார்க்கின்றதுனாலேயும் வெளியூர் சென்று வருவதற்கும் வெளியூரிலிருந்து சொந்த ஊருக்கு வருகிறதற்கும் நல்லதொரு மாற்றங்கள். ராசி பலம் பெற்று ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மகர ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே சஞ்சரித்து இது ஒரு ஆண் ராசியாகவும் மூலத்திரிகோண வழியிலே சனி பகவான் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே வாக்கு ஸ்தானங்களிலே அற்புதமான யோகம், முயற்சி ஸ்தானம், வீரதீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்திலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடியதும் சூட்சுமமான விதிகளிலே நல்லதொரு மாற்றங்களை மகர ராசிக்கார நேர்களுக்கு பெறுகின்றது. 2ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றதுனாலே அவ்வப்போது ஒரு சிறு மந்த நிலைமைகள் ஏற்படுவதற்கும் தடை தாமதங்கள் இருக்கின்றதற்கும் ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதை அனைத்தும் குரு பகவானுடைய பார்வை ராசியை பார்க்கின்றதுனாலே எந்த காரியங்கள் எடுத்தாலும் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. வேலை தொழில் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலேயே 3 கிரக சேர்க்கையில் இருந்து விரயசானத்தை பார்க்கின்றதுனாலே தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதிலே சூரிய பகவான் அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கின்றதும் சூரியர் புதன் புதாதித்ய யோகத்திலேயே சுக்கிர பகவான் உங்களுடைய பஞ்சமாதிபதியும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் சூரியன் சுக்கிரன் இணைவு புதன் 3 கிரக சேர்க்கையிலே இந்த 6ஆம் இடம் வேலையின் ஸ்தானம், எதிரியின் ஸ்தானம், நோய்களை பற்றி குறிக்கக்கூடியது அனைத்தும் அற்புதமான நல்லதொரு மங்களகரமான தெளிவான ஒரு மாதம் என்பது இந்த ஆனி மாதம். மகர ராசிக்கார நேர்களுக்கு ருணரோண சத்துரு ஸ்தானத்திலே 3 கிரக சேர்க்கை என்பது இருக்கின்றது. மகர ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றும் 2ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கின்றதும் பஞ்சம ஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தேவகுரு வசுரகுருவின் வீட்டிலே பலம் பெற்று உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தில் ஆரோக்கியத்தில் அற்புதமான உயர்வுகள், தகப்பனார்களிடமிருந்து நல்லதொரு அன்பு ஆதரவுகள், உயர்வுகள், தெளிவான நோய்களில் இருந்து விடுபட்டு நல்லதொரு மாற்றங்களை கிடைக்கின்றது. இந்த ஆனி மாத பலன் என்பது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலேயே மீனராசியிலே ராகு பகவான் இருக்கின்றது. பாக்கிய சாணத்திலேயே கேது பகவான் இதனால் வரையில் ஒரு சிறு ஆரோக்கிய கோளாறுகள் இருந்தாலும் இந்த கேது பகவானை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே ஒன்பதாம் இடத்திலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லாதவர்களுக்கும் நாட்டம் இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் சுற்றுலாத்துறையில் சென்று வருவதற்கும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. குழந்தைகளின் படிப்பிற்காக வெளிநாடு அனுப்பக்கூடியதற்கும் லோனு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் லோனு கிடைக்காதவர்களுக்கும் இந்த காலங்களில் லோனு கிடைக்கக்கூடியது. அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி உங்களுடைய ஆறாம் இடத்திலேயே எட்டாம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலேயே இருக்கின்றதுனாலே சூரியன் புதன் கிரக சேர்க்கையிலே ருண சத்துரு சாணத்திலே எதிரிகளை வெல்லக்கூடியதும் நோய்களை வெல்லக்கூடியதும் இந்த மாதங்கள் வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய மகர ராசியில் இருந்தவருக்கு ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காமல் இருந்திருந்தாலும் கிடைக்கக்கூடியதும் மங்கள காரியங்கள் தடைப்பட்டு இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் மங்கள காரியங்களுக்கு சென்று வருவதற்கும் மங்கள காரியங்கள் நிகழ்த்துவதற்கும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. நாலாம் இடத்ததிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பெற்று எட்டாம் இடத்தை பார்க்கின்றதுன லாபஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலும் 10ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலும் தொழில் வேலைகளிலே உள்ளவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள், வேலையில் உள்ளவர்களுக்கும் தொழில்களில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆனி மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரையில் மகர ராசி என்பது எப்பொழுதும் ஒரே இடத்தில் இல்லாமல் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி என்பது கர்ம ராசியாகவும் தொழில் ராசியாகவும் இருக்கின்றது. இந்த ராசியிலே பிறந்தவர்கள் மிகவும் வேகமாகவும் தொழில் வேலைகளில் ஈடுபட்டிருப்பவர்களாகவும் சின்ன சின்ன கடைகளிலே இருப்பவர்களாகவும் ஏதோ ஒரு தொழில்களை செய்யக்கூடியவர்களாகவும் தொழில் வேலைகளிலே நல்லதொரு பிரபலமாக அங்கீகரிக்கப்பட்டவர்களாகவும் நல்லதொரு மாற்றங்களை பெறுகிறவர்களுக்கும் சனி பகவான் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களிலே இருப்பவர்களும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சனி பகவான் தொழில்காரகனாகவும் ஆயுள்காரகனாகவும் சஞ்சரித்து இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறது. இந்த லாபஸ்தானத்தை பார்க்கின்றது குரு பகவான் சனி பகவானுடைய பார்வை கிடைக்கின்றதுனாலே இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை இந்த ஆனி மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. பஞ்சம ஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கின்றதுனாலே உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இந்த மாதங்களிலே பலம் பெற்று ஒரு வருஷ காலத்திற்கு நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகிற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த உங்களுக்கு மகர ராசிக்கு முயற்சி சனாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்ல செல்ல உங்களுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. மகர ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது இது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியதும் தகப்பனார்களை பற்றி சிந்திக்கக்கூடியதும் தகப்பனார்களிடம் இருந்து உங்களுக்கு சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களையும் இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது ராசியிலேயே பலம் பெற்று மங்களகரமான காரியங்கள் நடத்துவதற்கு ஒரு அற்புத யோக மாதமாக ஆனி மாதம் என்பதே மிகவும் மகர ராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்களாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தாலும் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் சனி இருப்பது என்பது தடை தாமதங்கள், லேட்டாக ஒரு காரியங்கள், தாமதமாக ஒரு செயல்கள் நடக்கக்கூடியது இருந்தாலும் கூட முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கின்றதுனாலே எதையும் எடுத்து கௌத்தம் என்றில்லாமல் சற்று நிதானம் கவனமாகவும் அமைதியாகவும் சிந்தித்து செயல்படுவது நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. வீரசீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கின்றதுனாலே சகோதர ஸ்தானங்களிலே குளங்கள், ஆறுகள், ஏரிகளிலே சகோதர சகோதரிகளை சகோதரனில் சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் கவனம் நிதானம். முயற்சி ஸ்தானங்களிலே ராகு பகவான் இருக்கின்றது. சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானங்களிலே சற்று எச்சரிக்கை. இரவு நேரங்களிலே குளங்களிலே நீர் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சகோதர சகோதரிகளை பாதுகாப்பாக அணுக வேண்டிய ஒரு நிலைமையும் இங்கே இருக்கின்றது மகர ராசிக்கார நேயர்களுக்கு. நான்காம் இடத்தை சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சரராசியிலே இருந்து உங்களுடைய சிர ராசியை எட்டாம் இடத்தையும் சரராசி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியையும் பார்வை செய்கின்ற இந்த மகர ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கின்ற கர்மசானம் என்று சொல்லக்கூடியது தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியது. மகர ராசியை பொறுத்தவரை ஏதோ ஒரு தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழில்களிலே நேர்த்தியும் நீதியுமாக அற்புதமாக செய்யக்கூடிய உங்கள் மகர ராசியில் காரர் நேர்களுக்கு செவ்வாய் பகவான் பலம் பெற்று சுகஸ்தானத்திலேயே லாபாதிபதி பார்க்கின்றதுனாலே இது நாள் வரையில் இல்லாத இந்த ஆனி மாதங்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பதும் கிடைக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரை ருணாதிபதி சத்ரு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தில் வேலை எதிர்ப்பு நோய் எதிரிகளை குறிக்கக்கூடிய இந்த புதன் பகவான் ஆறாம் இடத்திலே பலம் பெற்று இருக்கின்றதும், நான்காம் இடத்திலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பலம் பெற்றிருக்கிறதும், இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கின்றதுனாலே ஆனி மாதத்தை பொறுத்தவரை நல்லதொரு மாற்றங்கள் வேலை தொழில்களில் மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலம் பெற்று அற்புதமான லாபசானங்களை பார்க்கின்றது. மூத்த சகோதரர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சகோதர சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் சுகசானத்தில் இருந்து லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே மூன்று கிரக சேர்க்கை என்பது லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை லாபங்களை பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த ஆனி மாதம். மங்கள காரியங்கள் சென்று வருவதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் இந்த குரு பகவான் கேது பகவானும் பலம் பெற்று இங்கே பார்க்கின்றதுனாலே குரு பகவானுடைய பார்வை கேதுவின் விழுகின்றதுனாலே ஆன்மீக ஸ்தலங்களிலே அற்புதமான யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு பூர்வ புண்ணிய சாணம் பலம் பெற்று உங்களுடைய யோக பலனாக இந்த ஆனி மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் மங்கள காரியங்கள் செய்வதற்கு ஒரு ஏற்ற மாதமாகவும் நிகழ்வுகளிலே மங்கள காரியங்களிலே சென்றுவதற்கும் மங்கள காரியங்கள் சொல்வதற்கும் அற்புதமான ஒரு யோக மாதமாக மகர ராசியை பொறுத்தவரையில் கல்யாணம் நடக்காதவர்கள் இது நாள் வரையில் கல்யாணங்கள் தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் வம்பு வழக்குகள் அனைத்தும் இந்த ஆனி மாதங்களிலே சுமூகமாக முடிவுக்கு வருகின்ற ஒரு அற்புத யோக மாதமாக இந்த பொதுவான ராசி பலன்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதையும் மீறி பொதுவான ராசி பலன்களிலே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் 6 8 தசாபுத்திகள் இல்லாமல் கேந்திர சாணங்களிலே திருகோண சாணங்களிலே தசாபுத்தி நடக்குமாயின் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.